Hi, welcome back to Happy with Inthu channel. இன்றைக்கி வாங்க ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் இறால் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஓகே, ஒரு பேன் எடுத்து நீங்கள் அதில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு கடுகு, சீரகம் எல்லாம் போட்டு நீங்கள் வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இறால் குழம்புக்கு தக்காளி சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து ஒரு ஆஃபோ ஒரு தக்காளி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம், ரொம்ப நல்லா இருக்கும். போட்டு நல்லா வதக்க விடுங்க. வதங்கி ஓரளவு பச்சை வாசம் வதங்கி வரைக்க நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸ்டார்டிங்கே வெந்தயம் போட்டால் கொஞ்சம் கருகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தக்காளி கொஞ்சம் வதங்குற நேரத்தில் நீங்கள் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்ல வேண்டாம். ப்ரோன் வந்து இறால் வந்து கொஞ்சம் ஹீட், நீங்கள் வெந்தயம் சேர்த்திங்கன்னா அது உங்களோட சூட்டை தணிக்கும். ஓகே, வதங்கி வரைக்க நீங்கள் என்ன செய்யுங்க, வாஷ் பண்ணி வச்ச இறாலை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இறாலை சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு போட்டு நாங்கள் என்ன செய்யணும், இதை வந்து கொஞ்சம் வேக விடணும். நீங்கள் ஒரு 3 மினிட்ஸ், ஒரு 3 நிமிஷம் நீங்கள் நல்லா ஹீட்டில் வச்சு நல்லா வேக விடுங்க. நீங்கள் இறாலை வேக விடக்கே கொஞ்சம் இறால் வந்து எப்பயுமே தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் நீங்கள் இறாலை வந்து வேக விடுங்க. ஸ்ரீலங்காவில் வந்து இறாலுக்கு முருங்கை சேர்த்துக்கொள்வாங்க, முருங்கைக்காய். நீங்கள் முருங்கைக்காயும் போட்டிங்கன்னா செம்ம வாசமாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வதங்கி வரைக்கே இறாலோடு சேர்த்து கட் பண்ணியிருக்கிற முருங்கைக்காயும் சேர்த்துருக்கிறேன். இதுதான் Srilankan ஸ்டைல் prawn curry. நீங்கள் வந்து கட்டாயம் விட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான ரெசிபி. இப்போ நான் வந்து பால் சேர்க்க போகிறேன், தேங்காய் பால். இது ரெண்டாம் பால் சேர்த்துருக்கிறேன். ஓகே, இதோட சேர்த்து நல்ல இறால் வந்து கொஞ்சம் கொதிய விடணும். நல்ல ஒரு ஹீட்டில் விட்டுட்டு
கறியை கொதிக்க விடுங்க. இப்போ நான் வந்து பழப்புளி கொஞ்சம் விடுறேன். புளி கொஞ்சம் கரைச்சி புளியும் விடுங்க. இல்லை கொஞ்சமாக விட்டால் காணும், நிறைய விட வேணாம். மீன் குழம்பு மாதிரி விட வேணாம், சொட்டு விட்டிங்கன்னா காணும். சரியா? லேசாக புளியும் விட்டு நீங்கள் இப்போ உங்களோட கறி பவுடர் மிளகாத்தூள், இது வந்து ஹோம்மேட். நான் இதில் வந்து ஒரு 2.5 கரண்டி போட்டிருக்கிறேன். என்கிட்ட கொஞ்சம் ஸ்பைசி தூள் நான் 2.5 கரண்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் நல்லா கறியை கொதிக்க விடுவோம். பார்த்தீங்களா, கறி கொதிச்சு கொண்டு வருகுது. நல்லா கொதிக்கணுமென்னா முருங்கைக்காய் போட்டிருக்கோம், முருங்கைக்காயும் வேகணும். கறி நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. டேஸ்ட் வந்து நீங்கள் இடைக்கிட பார்த்துக்கொள்ளுங்க, உப்பு ஓகே வருதுன்னு. பார்த்தீங்களா,
எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு கறியும் கொதித்து ரெடி ஆகிட்டு நீங்கள் ஃபைனலாக கருவேப்பிலை கொஞ்சம் தூவி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கறி ரெடி. இந்த ரெசிபி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.